சிவன் சம்பா நட்டு இன்னையோட 6வது நாள். ஓரளவுக்கு பச்சை திரும்பி இருக்குது. எந்த உரமும் கிடையாது. களைக்கொல்லியோ யூரியாவோ ஜிங்க் சல்பேட்டோ நம்ம போடுவோம். 5லேருந்து 7 நாளில் போடுவாங்க. பார்த்தீங்கன்னா 5 நாளுக்குள்ளே எல்லோரும் போட்டாச்சு. ஸோ நம்ம வந்து அது எதுவுமே கொடுக்கல. 35 நாள் நாற்று நம்ம எடுத்து நட்டிருக்கோம். நாற்று பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 21 நாள் 25 நாளில் நடுவோம் எப்போவுமே. இந்த டைம் என்னென்னா அரப்பு லேட்டானதால் வண்டி ஓட்டி முடிக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சு. அதனால் ஒரு வாரம் எக்ஸ்டன் ஆகிடுச்சு. அதனால் நம்ம வந்து நம்ம நாற்று வந்து 35 நாள் நாற்று தான் நட்டுருக்கோம். ஓரளவுக்கு எல்லாமே வந்து 2 இல்லை 3 நாற்று அந்த மாதிரி தான் நட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து 2லேருந்து 3 நாற்று தான் நம்ம நட்டிருக்கோம். அதேமாதிரி 9 அங்குலம் 9 அங்குலம் இருக்கும். ரெண்டு பக்கமும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எல்லாமே 9 அங்குலம் இருக்கும். நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. இன்னும் ஒரு வாரம் போச்சுன்னா இதனுடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்குது, எப்படி வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம ஏதாவது கொடுக்கணுன்னாலும் தயிர் கரைசல் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணோம். பட் ஆனால் நம்ம கொடுக்கல. காய போட்டு தண்ணி விடும்போது கொடுத்தா கரெக்டாக இருக்கும், ஈவனாக எல்லாத்துக்கும் ரீச் ஆகும் அப்படின்றதால நம்ம கொடுக்கல. இப்போ நாற்றங்கால் வந்து இதை வந்து ஃபுல்லாக இப்போது கலப்பை ஓட்டினா எப்படி இருக்குமோ அது மாதிரி வந்து மம்டி வச்சு ஃபுல்லாகவே வந்து வெட்டி விட்ருக்கோம். வெட்டி விட்டு தண்ணி பாசின்னு இருக்கோம். ஸோ இது வந்து இந்த நாற்றங்கால் இப்போ ரெடி பண்ணி ஏதாவது ட்ரை பண்ணலாம். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா இந்த மாதிரி ரகங்கள் வந்து நம்ம இதில் நட்டு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நம்ம ட்ரை பண்ணுறோம். ஓரளவுக்கு பதமான ஈரமாக தான் இருந்தது. தண்ணி இல்லாமல் வெட்டி விட்டாச்சு. வெட்டி விட்டதுக்கப்புறம் தண்ணி விட்டுருக்கோம். ஸோ நல்லா ஒரு தண்ணி கட்டி விட்டால் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த பதம் வந்துடும், சேடையோட பதம் வந்துடும். பட் எல்லாமே நம்ம கையில் பண்ணுறதுல கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறோம்.